ஏ மாயண்டி, ஏ எத்தனை வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்க நீ?
ஆ சொல்ல. இல்லை, நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொரோனா லாக்டவுன் இருந்துச்சுல, அதுலேருந்து இந்த வேலை தான் ஆறு வருஷமாக.
ஆமாம். ஆ சரி சரி.
அது வரைக்கும் சென்னையில் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா இங்கே வந்தாச்சு. இப்போ சொந்த ஊர் வாழ்க்கையில் இந்த வாழ்க்கை இந்த வேலையே போதும், அந்த வேலைக்கு இந்த வேலையே பரவாயில்ல.
ஆ ஆ சரி சரி.
அதனால் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
பாசல், நீ எத்தனை வருஷமா வேலை பார்க்கா?
நான் ஒரு நாலு வருஷம் இருக்கணும்.
நாலு வருஷம் இருக்குண்ணே.
நாலு வருஷம் இருக்கோம். நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம காலையில வந்தாச்சுல.
ஆ
இங்கே வந்தால் எனக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு வேலை செஞ்சுட்டு ஒரு ஒம்பது மணிக்கு ஸ்கூலுக்கு போய் கிடக்கணுமா அப்படி நினச்சி நான் வேலைக்கு வந்தது.
ஆமாம்.
பிறகு பள்ளிக்கூடமே மறந்து போச்சு.
ஆ
துட்டை கண்டா பிறகு எங்கே பள்ளிக்கூடத்துக்கு போவேன், அந்த நிலைமை ஆகி போச்சு.
ஆ சரி சரி.
ஆமாம், ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன துட்ட கண்டான் இல்லை, எல்லாமே கிராமங்கள் பற்றியா ஒரு பத்து ரூபா துட்டு பார்த்து அப்படி எல்லாமே கஷ்டப்பட்ட குடும்பங்களா.
ஆ ஆ ஆ
அன்னைக்கு வேலைக்கு வரோம் ஒரு ஐநூறுரூவா, எப்போ பரவாயில்ல தம்பி, அப்போ ஐநூறுரூவா பரவாயில்ல போயேன் போறியா அப்படின்னு கேட்பேன்.
ஆ
ஆ சரிம்மா போகிறேன் அப்படின்னு படித்து டிகிரி முடித்தவொடனே நம்ம கூட வேலைக்கு தான் வரான்.
சரி சரி.
ஏன்னா அவனுக்கு கிடைச்ச கரெக்டான வேலை இல்லை, மாதம் பதினஞ்சாயிரம் சம்பளம், அது ரூம் வாடகைக்கும் சாப்பாட்டுக்குமே சரியாக போயிடுது.
ஆமாம். சரி சரி.
அதனால் நம்ம கூட வாரான். சரி, ஒரு நாளைக்கு குறைஞ்சது நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்வோம்னு வச்சுக்கோங்க, போதும்.
ஆ
ஒரு நூறுரூவா பெட்ரோலு, ஒரு நூற்றம்பது சொன்னாலும் எண்ணூறு எண்ணூற்றம்பது ரூபா நிற்குதா, மாதம் ஒரு இருபத்தி நாலாயிரரூவா சம்பளம் இருக்குது.
ஆமாம். சரி சரி.
எப்படி தினமும்லாம் கிடைக்காது, இதே எதிர்பார்க்க முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாழ்க்கை, ஒவ்வொரு இடத்துக்கு வேலை இருக்கும். நாடோடி வாழ்க்கை தான் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நம்ம வந்து உள்ளூர் பறவை மாதிரி காலையில் கூட்ட விட்டு வெளியே வந்தால் ஒரு மதியத்துக்குள்ளே கூட்டில் போய் அடைஞ்சிடலாம்.
ஆ ஆ ஆமாம்.
ஆமாம், பறவை சாயந்தரம் அடையும், நம்ம மதியமே போய் அடைஞ்சிடலாம் வீட்டில்.
ஆ மாயண்டி, நிறைய பேர் கமெண்ட்ல வந்து மாயண்டிங்க மாயண்டிங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கா பார்த்துக்கா.
அதான் ஒன்று. ஆமாம் சொல்லு. ஏ நம்ம ஊர்லேயே எத்தனை ஒரு நூறு நூற்றம்பது பேர்கிட்ட இந்த வேலை தான் பார்க்கும்.
ஆ ஆ
அவ்வளோ பேருமே நம்ம வந்து எல்லாருமே ஒரே இடத்துக்கு போக முடியாது. ஒரு பத்து மரக்கா போனால் ஒரு பத்து மரக்கா போட்டுக்கு தான் பத்து பேர் போவோம்.
ஆமாம். ஆ
அதனால் தினம் எல்லோரும் மீட் பண்ண முடியாது.
ஆமாம்.
ஒவ்வொரு நாளும் அப்படி மீட் பண்ணிக்கலாம். மீட் பண்ண அன்றைக்கி நம்ம சேர்ந்து வீடியோ போட்டு விடுவோம்.
ஆ
இல்லாத அன்னைக்கு தனித்தனியாக யார் யாரும் வரமோ. ஏன்னா நம்ம ஊர்லேயே நாலஞ்சு சேனல் இருக்குது.
ஆ ஆமாம்.
ஆமாம், அப்படி சேர்ந்து போட்டு விடுவோம், அவ்வளோதான்.
சரி மாயண்டி.
சரி.
ஆ.